என்ன சார், மகாராஷ்டிராலே இந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் நடந்து ஃபட்னாவிஸே பேக் அடிக்க வச்சிட்டாங்க போல இருக்கே.
தெரு முழுக்க வந்து பாஜக, அதாவது மோடி அரசு அவங்களுடைய அடுத்த கட்டம் செகண்ட் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் பாங்க இல்லையா, பாஜக ஆளக்கூடிய என்டிஏ ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்தி மூணாவது மொழி கிடையாது, நாங்கள் வாபஸ் வாங்குறோம்னு பல்ட்டி அடிச்சு நீங்க தெருவுக்கு வந்து மக்கள்கிட்ட கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னா, அதுதான் தமிழ்நாடு அன்னைக்கே கண்டுபிடிச்சு தொடங்கி வச்ச வெடி.
ஒரு ஸ்டாலின் பற்ற வைத்த நெருப்பு இப்ப அங்க கொழுந்து விட்டு எரியுது.
ஸ்டாலின் அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு அப்படிங்கிறத கட்டாயம் நம்ம பதிவு பண்ணியே ஆகணும்.
பதிவு பண்ணிதான்.
நீங்க யோசிங்க, 2 சர்க்குலரை ரிலீஸ் பண்றாங்க, அவங்க வெவ்வேறு விதமா போட்டிருந்தாலும் கூட மூணாவது மொழி இங்க ஹிந்தி கிடையாதுன்னு பாஜகவினுடைய 3 கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அரசு சொல்லுது அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் போன வாரமும் முந்தின வாரமும் தான் பேசினாரு, நீங்க ஆங்கிலம் படிப்பது அவமானம் இல்ல, தாய்மொழியை தான் படிக்கணும்னு.
ஆமா,
அதை தான் அவங்களும் கேட்கறாங்க.
இல்ல அதே அமித்ஷாவும் சொல்லியிருக்காரு இல்லையா, இந்தி வந்து மற்ற மொழிகளுக்கு போட்டியான மொழி இல்லை அப்படின்னு அவரு அமித்ஷாவுமே அந்த பதிவு பண்றாரு.
மகாராஷ்டிராக்காரங்களுக்கு தெரியும் இல்ல, ஏப்பா இது மராத்தி பேசுற ஊரு, மராத்தி தேட்டர் ஆர்ட்டும் மராத்தி சினிமாவும் இல்லாம இங்க எதுக்குப்பா நீங்க பாலிவுட்னுட்டு ஹிந்தி எடுக்கிறீங்கன்னு அவங்க கலைகள் கண்ணு முன்னாடி அழிஞ்சு போறதையும் அவங்க பார்த்தவங்க தானே. அந்த உணர்வு அங்க இருக்கும் இல்லையா. அவங்க என்ன சொல்றாங்க, ஹிந்தி நல்ல மொழி வளர்த்துக்கோங்க, உங்க ஊர்ல வளர்த்துக்குங்க, எங்க ஊர்ல மராத்தி தான் ப்ரையாரிட்டி அப்படின்னு அவங்க.
ம். இப்ப எனக்கு ஒரு கேள்வி வருது, இப்ப இந்தியை உங்க ஊர்ல வளர்த்துக்கோங்கன்றீங்க, இந்தி எந்த மாநில மொழி?
ஹிந்தி இதற்கு முன்பாக இருந்த பல மாநிலங்களின் மொழிகளை விழுங்கி விட்டு இன்னைக்கு பீமார் ஸ்டேட்ஸ்ல பல இடங்கள்ல இருக்கு.
ஆக தனக்குன்னு ஒரு மாநிலம் இல்லாத ஒரு மொழியை அதை வந்து எல்லாருக்குமான ஒரு மொழியை திணிக்கிறத பாஜக இவ்வளோ தீவிரம் காட்டுறது, பின்னால அது சமஸ்கிருதத்தை திணிக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு.
அதாவது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் இன்னைக்கு பாப்புலேஷன் இருக்காங்க.
ம்
பட் அவங்களுடைய தலைமுறைகளை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா வேறு மொழி அதுவாக இருந்துதாங்கிறது இருக்கு இல்லையா.
ம்
ஸோ அப்படியான ஒரு சிக்கல் இருக்கு. இன்னைக்கு பீகார்லேயுமே பல இடங்கள்ல பேசுறாங்க. நீங்க பீமார் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய அந்த பசுவுக்கும் அங்கதான் பிரசித்தி பெற்றது, ஹிந்திக்கும் அங்கதான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ் இருக்காங்க.
அங்கதான் பிரசித்தி. ம்.
பட் அங்கே அவங்களுடைய அடிப்படையான மொழி வேறு மொழி அதுவா அப்படின்னா அது வந்து பல இடங்கள்ல அந்த சமஸ்கிருத மொழி கலப்பு எந்த அளவுக்கு உள்ள போகுதுங்கிறத பொறுத்து இவால்வ் ஆனதாக இருக்கிறது. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இந்த மண்ணினுடைய மொழியை அழிக்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணோம்னா எங்களுடைய அடையாளம் என்ன ஆகுங்கிற இடத்துல இருந்து தான் வருது. நீங்கள் என்டிஏன்னு அவங்க திரும்ப திரும்ப குறிப்பிடுறாங்க, அங்கே மகாயுத்தி அப்படின்னு மகாராஷ்டிராவில் பேசுகிறாங்க. ஹைலைட் என்னன்னா, இது ஒரு முதலமைச்சரே வந்து நாங்கள் கொண்டு வந்த அந்த 2 ஜிஓவையும் நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிடுறோம், அதை ரத்து பண்ணிடுறோம்னு உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஏன்னா நேற்றைக்கு மகாராஷ்டிரா முழுக்க பற்றி எரிந்திருக்கிறது.
ஆமா, அந்த இந்திய இம்போசிஷன் பண்ற அப்படின்னு சொன்னா அந்த கவர்மெண்ட் ஆர்டரையே நகலையே கொளுத்தி இருக்காங்க போல இருக்கே நடு ரோட்ல.
எரிச்சு எரிச்சு நகல் எரிப்பு, இப்ப நகல் எரிப்பு, அடுத்து உருவ பொம்மை எரிப்பு அப்படின்னுட்டு அடுத்த ஹைலைட் இது நேற்று பண்ணது யாருன்னா உத்தவ் தாக்கரே கட்சியினுடைய சிவசேனா யூபிடியினுடைய தொண்டர்கள் மகாராஷ்டிரா முழுக்க. இது ஒண்ணுன்னா, இன்னைக்கு சட்டசபை வாசல்ல ஒரே ஃபன்னு தான். இவங்க என்னென்ன
ஆமா, ஆமா மீ மராத்தி அப்படின்ற ஒரு ப்ரோட்டஸ்டும் பண்ணியிருக்காங்க.
அந்த ப்ரொட்டஸ்டோட சேர்த்து இப்போ நம்ம ஜால்ரான்னு ஒரு இது சொல்லுவாங்கல்ல தாளம் தட்டுறது, அந்த தாளம் தட்டுறது எல்லாம் கொண்டு வந்து வாசல்ல, சட்டமன்ற வாசல்ல வளாகத்துல உள்ள வச்சுக்கிட்டு எதிர்கட்சி தலைவர் தான் தட்டுறாங்க.
தாள வகை.
நீங்க இந்த மாதிரி தான் மராத்தியை விட்டுட்டு ஹிந்திக்கு தட்டிக்கிட்டு இருக்கீங்க, சிங்சாங் போடுறதுக்கா?
பாஜக சிங்சாங் போட்டுட்டு இருக்கீங்க மோடி அரசோட சேர்ந்து.
மராத்தியர்களுடைய பெருமை என்ன ஆகிறது, மராத்தி மொழியினுடைய உரிமை என்ன ஆகிறதுன்னு நீங்க சிஞ்சாங் போட்டுக்கிட்டு அவங்க ஸ்டேட்டு வேற மொழியை வளர்க்கறதுக்கு தானா, எங்க ஊர்ல நாங்க எங்க மொழிக்கு தான் முக்கியத்துவம். அவங்க இப்ப கேட்கறது ஹிந்தி திணிப்பு கூட இல்லை, எதுக்கே நாங்க 3 மொழி படிக்கணுங்கிறாங்க.
எக்ஸாக்டா
1வதுல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் எதுக்கு நீ தேர்டு லாங்குவேஜ், முதல்ல 3 லாங்குவேஜ் என்ன, அடுத்தது அதுக்கே என்ன விளக்கம் கொடுத்தீங்க செகண்ட் சர்க்குலர்ல? 20 பேராச்சும் ஸ்கூல்ல கேட்டாதான், அப்படி கேட்காத பட்சத்துல ஹிந்தி தான் படிக்கணும்னு நீங்க போடுறீங்க.
குறைஞ்சபட்சம். இல்ல, ஹிந்தி படிக்கிறதுக்கு 5 பேர் நினைச்சா, 1 2 பேர் நினைச்சா கூட ஹிந்தி படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசிரியர் ரெடியா இருக்காங்க. ஆனா இவங்க தான் சொல்றாங்க, நாங்க இந்தியை திணிக்கல, இந்தியாவோட மத்த மொழிகளை நீங்க ஏதோ ஒண்ணு படிங்கன்னு சொல்றவங்க ஏன் ஹிந்திக்கு மட்டும் குறைந்த நபரோ இல்ல ஆனா மற்ற மொழிகளுக்கு குறைஞ்சபட்சம் 14ல இருந்து 25 வரை இருக்கணும், அந்த இது எதுக்கு வைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
மொழிகள் அதுதான் அப்ப அங்கதான் சிக்கல் வருது. ஹிந்திக்கான வாத்தியார் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டு கேட்டா 20 பேருக்கு மேல இப்போ அங்கே யாரோ ஒரு குழந்தை மலையாளம் இல்லை இங்கேருந்து தமிழ்ல பிள்ளைகள் தாராவில போய் அங்கே வேலை செய்யக்கூடிய உழைப்பாளர்களுடைய பிள்ளைகளா இருக்கும்.
ம் ம்
அங்கே ஒரு 10 பிள்ளைகள் இருக்கு, நாங்கள் தமிழ் படிக்கணும் சொல்லித்தர முடியாது, ஏன்னா 20 பேர் வேணும் பாப்பான்னுட்டு ஹிந்தி தான் நீ படிக்கணும், ஹிந்திக்கு தான் டீச்சர் இருக்குன்னு நீங்க சொல்ல போறீங்க.
டீச்சர் வேற இல்ல. ம் ம் ம்
அதை தாண்டி வேற என்ன இருக்கு? அந்த 3வது மொழி இந்திய மொழியாக இருக்க வேண்டுமாம், 20 பேர் இல்லைன்னா ஹிந்தி தான் கட்டாயம்ங்கிற இடத்துக்கு தான் அவங்க வராங்க. அப்ப நீங்க எங்க 3வது மொழின்னு சொன்னாலும் அது ஹிந்தியில தான் வந்து நிற்கும்னு இதைத்தானே தமிழ்நாடு சொல்லுச்சு.
நீங்க சொல்றது பார்த்தா அந்த படத்துல சந்தோஷ் சுப்ரமணி படத்துல இதுல ஏதாவது ஒரு விரல தொடு அப்படின்னா, என்னடா ஒரு விரல நீட்டிட்டு தொடுன்ற, உனக்கு ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, அதை தான் தொடுன்ற மாதிரி தான் ஹிந்திக்கு மட்டும் டீச்சரை வச்சுட்டு நாங்க எல்லா மொழி தான்.
அது ஆப்ஷன் தான்.
ஏன்னா இப்போ நயினார் சொன்னார் பாத்தீங்களா அந்த முருகன் மாநாட்டுல, நாங்க தமிழ் படிங்க, பத்தாவதுக்கு ஹிந்தின்னா மாட்டி போட்டு தெலுங்கு படிங்க அப்படின்னு நாங்க சொல்றோம் அப்படின்னா, அப்ப அந்த தெலுங்கு படி.
தெலுங்கு
இப்ப நான் கேட்கறேன், இங்க 22 மொழிகளுக்கு மேல இருக்கு, இந்த 22 மொழிகளுக்கு நீங்க எத்தனை ஆசிரியர் நீங்க நியமனம் பண்றீங்க, எவ்வளவு நிதி அதுக்கு ஒதுக்கி இருக்கீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
நம்முடைய ஷெடியூல்ல இருக்கக்கூடிய லாங்குவேஜஸ், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட லாங்குவேஜஸ்ல இருக்கக்கூடியதில் எத்தனை நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதும், இன்னைக்கு யூபிஎஸ்சியினுடைய முதல் நிலை தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாமை ஹிந்தி இங்கிலீஷை தவிர வேறு எதுலையும் எடுக்க முடியாதுங்கிற நிலை இருக்குல்ல.
ம் ம் ம்
நாங்கள் கேட்டால் நீட்டை நாங்கள் 13 மொழியில் கொண்டு வந்துட்டோம். இங்கே எங்கள் அதிகாரத்தை நோக்கி போகக்கூடியது என்ன லெவலில் இருக்குங்கிற கேள்வி இருக்கு. நீட் போன்ற தேர்வு முறையிலே சரியாது அந்த விவாதத்தை நம்ம வச்சிடலாம். இப்போ நேற்றைக்கு அவங்க வந்து அவசர அவசரமாக கேபினட் மீட்டிங்கை கொண்டு வந்ததுக்கு முதல் காரணம் மாநிலம் முழுக்க நடந்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு முதல் சிக்கல்.
எதிர்வலைகள், போராட்டம், எதிர்வலைகள்.
ரெண்டாவது, 20 வருஷமா பிரிஞ்சிருந்த அண்ணனும் தம்பியும் ஒன்று சேர்ந்து ரெண்டு கட்சியை ஒருங்கிணைச்சு,
ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ற இவங்க இந்த ரெண்டு உத்தரவு, சாரி, இந்த ரெண்டு தாக்கரையும் ஒண்ணு சேர்றது மராட்டிய மொழி ஒரு பெரிய உதவியா இருக்கு. நம்ம அந்த சிவசேனான்ற அரசியலோட நம்மளுக்கு முரண் இருந்தாலும், ஆனா தன்னோட தாய்மொழி அப்படின்னு வரும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து எதிர்த்து அடிக்கிறாங்க பாத்தீங்களா? இதுதான் அங்க ஒரு பெரிய மாசா பார்க்கப்படுது.
அதாவது அந்த குடும்பத்தையும் அந்த அமைப்பையும் இப்போ கட்டி காக்கக்கூடிய இடங்கிறது. இதுல என்ன ஹைலைட்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்றது யாருக்கு சிக்கல்னா, இந்த ஆட்சியில் கூட்டணியில் துணை முதலமைச்சராக இருக்கும் ஏக்நாத் ஷிண்டேக்கு சிக்கல். ரொம்ப சிம்பிளா, ஆமா, உடச்சிக்கிட்டு வர வைக்கப்பட்டவர் தானே.
இவர் அங்க இருந்து பிரிஞ்சு வந்தவர் தானே, அதான் தானே.
ரொம்ப சிம்பிளா உத்தவ் தாக்கரே கேட்பாரு, என்னப்பா பால் தாக்கரே அவர்களுடைய லெகசின்னு சொன்னீங்களே தம்பி, எங்க தம்பி மூணாவது மொழி ஹிந்தின்னு பால் தாக்கரே என்னைக்காவது சொல்லியிருக்காரா தம்பி? நீங்க தான் அவருடைய அரசியல் வாரிசா தம்பின்னு கேட்பார் இல்லையா?
ஆனா ஃபட்னாவிஸ் என்ன சொல்றாருன்னா, இது உத்தவ் தாக்கரே அப்போது முதல்வரா இருந்த போது அவர் இதுக்காக ஒரு குழுவை ஏற்பாடு பண்ணாரு. அப்ப நீங்க முதல்வரா இருக்கும்போது இந்தியை ஆதரிப்பீங்க, அதே நான் வந்து பண்ணா அதை வந்து மராட்டிக்கு எதிராக நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கலப்பி விடுறீங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு இல்லையா?
அங்கதான் நமக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி இருக்கு. உத்தவ் தாக்கரே இருக்கும்போது அமைக்கப்பட்ட குழு 3 மொழிகளை சொல்லித்தரலாம்னு கொடுத்தாங்க. எந்த குழு அறிக்கை கொடுத்தாலும் அதை கவர்மெண்ட்டு கேபினட் டெசிஷனாக இல்லை சட்டமன்றத்தில் கூடி இதை இந்த அரசு இதில் இதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும், பண்ணிட்டு இவ்வளோ விஷயங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு, இதில் அரசு எதை ஏற்க போகிறது, எதை மறுக்க போகிறது, இப்படியான விஷயங்களை பிரிச்சுட்டு அறிவிக்கணும். ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்னு அது சொல்லுவாங்க.
ம்
அது எதையுமே உத்தவ் பண்ணாரானா அதுக்குள்ளதான் நீங்க கட்சியை உடைச்சி அவரை ராஜினாமா பண்ண வச்சு நகர்த்தி விட்டுட்டீங்க.
பண்ண வச்சு வெளியே அனுப்பிச்சிட்டீங்க.
அப்ப வந்த ரிப்போர்ட்ல நீங்க எந்த ஒரு கமிட்டி கொடுக்குற ரிப்போர்ட்டையும் அரசு 100% ஏற்கணும்னு கிடையாது.
அதானே அவங்க இது கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க மாநிலத்துக்கு எது பொருத்தமோ அதை நீங்க பண்ணிருக்கலாமே.
ஒண்ணு கூட ஏத்துக்க முடியாது, நீங்க தூக்கி போட முடியும்.
மூணுமே கூட நீங்க நிராகரிச்சிருக்கலாமே.
மொத்தத்தையும் இது இந்த ரிப்போர்ட்டையே நாங்க நிராகரிக்கிறோம், இது வந்து அவங்க அரசியல் ரீதியா பட்டாங்கன்னு தூக்கி போட்டுட்டு உங்களால உட்கார முடியும்.
அதான் நிராகரிக்கிறோம் பண்ணலாமே,
எந்த ரிப்போர்ட்டுக்கும் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் லெவலுக்குலாம் வேல்யூ இல்லை. நீங்க கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டே மதிக்க மாட்டீங்க.
இல்லையே மதிக்கல, அதுமா மதிக்கிற.
இதுல ஒரு கமிட்டி ரிப்போர்ட் வந்துருச்சு, நாங்க எப்படி அதை இப்ப என்ன பண்றாரு கமிட்டி, இவர் என்ன பண்றாரு, இதை நாங்க வாபஸ் வாங்கிட்டோம், இன்னொரு கமிட்டியை நாங்க அமைக்கிறோம்.
குழு நாங்க அமைச்சா அது என்ன அறிக்கை சொல்லுதோ அதை வந்து நாங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்றோம்.
அதாவது
அந்த குழுக்கு தலைவரா நாகேந்திர ஜதாப் அப்படின்றவரை, அதை டாக்டர் சாரி அந்த குழுக்கு தலைவரா டாக்டர் நாகேந்திர ஜதாப், நரேந்திர சாரி
நரேந்திர நாகேந்திர, ஒரு நிமிஷம், நரேந்திர
நரேந்திர ஜதாப் தான் நான் எழுதியிருக்கேன்.
பேர் இல்லை பேர் ஒரு டிபத்தில் நரேந்திர ஜாதவ், நரேந்திர ஜாதவ், நரேந்திர ஜாதவ் சொல்லுங்க.
ஜதாப் ஜாதவ் அது ஜதாப் ஜதாப்ன்ற ஓகே. ஸோ இப்போ அவங்க ஒரு குழு இது, அதாவது நீங்க சொன்ன மாதிரி வாபஸ் வாங்கினாலும் அந்த ஒரு இக்கு வச்சிருக்காரு அவர். நான் ஒரு குழு அமைக்கிறேன், டாக்டர் நரேந்திர ஜாதவ் அவருடைய தலைமையில இந்த குழு அமைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல
இதுக்கு தான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இவர் வாங்கியிருக்க இந்த வாபஸ் அப்படின்றது ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது, ஒரு அபிஷியல் டிக்ளேர் கிடையாது, இல்லை அப்படின்ற இடத்துக்கு ஃபட்னாவிஸ் நகரல. அவர் இப்போ தற்காலிகமா ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது இப்ப சட்டசபை இது வருது, கூட்டத்தொடர் திறந்தாச்சு இன்னிலேருந்து 18ஆம் தேதி வரையும் நினைக்கிறேன்.
இன்னைக்கு திறந்துருச்சு.
அதனால அங்க ஏதாவது மானத்தை வாங்கிட போறாங்க இவங்க. இதுக்கு இது எதிராக கேள்விகள் எழுப்பி தன்னுடைய ஆட்சி காலத்துல மராட்டிய மாநிலத்துக்கு மொழிக்கு எதிராக இருக்கிறார் ஃபட்னாவிஸ்ன்ற ஒரு பரப்புரை வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவர் இந்த மாதிரியான ஒரு வேலையில
மராத்தி மண்ணை கொண்டு போய் ஹிந்தி பேசக்கூடியவங்க கிட்ட அடமான வச்சிங்கிறது தான் விவாதம்.
அனுமானம் வச்சு அதான்.
ஏன்னா இதுல ஹைலைட் என்னன்னா, நம்ம குறிப்பிட்டதை போல முதல் பாயிண்ட் அவங்க சட்டமன்றத்தில் பிரச்சனை கிளப்பிடுவாங்க. ரெண்டாவது இந்த ரெண்டு கட்சிகள் இணைந்தது. மூன்றாவது இப்போ இன்னும் கொஞ்சம் நாள்ல அங்க பிஎம்சிக்கான தேர்தல் வருது. அங்க இருக்கக்கூடிய முனிசிபல் கார்பரேஷன் இந்தியாவிலே one of the oldest corporation, கிட்டத்தட்ட 247 250 பகுதியிலான சீட்ஸ் இருக்கிறது.
கார்பரேஷன். ம்
நீங்க அதுல கைப்பற்றிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய 6-7 ஸ்டேட்ஸோட ஆண்டு பட்ஜெட்டும் அங்க அந்த முனிசிபல் கார்பரேஷனோட பட்ஜெட்டும் சமம்.
அவ்வளோ பெரிய நிதி அங்க ஒதுக்கீடு.
அவ்வளவு பெரிய நிதி புழங்கக்கூடிய இடம். இதுல உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் ஒன்னா போனா ஆளுங்கட்சி காலி ஆயிருங்கிற அந்த பயமும் இருக்கு.
கரெக்ட்.
இப்பவே ஆளுங்கட்சி 3 பேர் இருக்காங்களா, ஷிண்டே, ஃபட்னாவிஸ், அஜித் பவார்.
ம். ம். ஆமா.
இருக்கிறது 250 தொகுதியை எல்லாரும் நான் 150 நிப்பேங்கிறாங்க. 450க்கு நம்ம எங்க போறதுங்கிற வார்டு 450.
தொகுதி புதுசா எல்லை விரிவாக்கம் தான் பண்ணணும்.
அந்த 450னா பக்கத்து ஸ்டேட்ல எல்லாம் போய் போட்டிடணுங்கிற நிலைமை இருக்கு. ஸோ கூட்டணியில் இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போவதற்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
இப்போ கூட இருக்கிற மற்ற 2 பேருமே அதே போல உத்தவ் தாக்கரே ஸ்ட்ராங்கா இருந்து ஷிண்டேக்கு சிக்கல்.
ம்.
அஜித் பவார் சரத்பவார் கூட சேரலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே சரத்பவார் இந்த இந்தி திணிப்பை நான் எதிர்க்கிறேன்னு அவர் இவங்களோட ஒரு ஆதரவு தான் கொடுத்துட்டாரு.
ஜாயின் ஆயிட்டாரு. ஆமா.
அப்ப இது வந்து எதிர்கட்சிகள் இதை அரசியலாக கையில் எடுத்தாங்கன்னா, கடந்த காலத்தில் சிவசேனாவோட சக்சஸ் ஃபார்முலாவே அதுதான். சிவசேனா பெரிய கட்சியாக இருந்து பிஜேபியை டெப்டி சிஎம்மா வச்சுக்கிட்டு வளர்த்தது தான் பால் தாக்கரேவனுடைய வரலாறு.
ஆமா.
அவங்க மராத்தி நேஷனலிசத்தை, மராத்தி தேசியவாதத்தை கையில் எடுத்தாங்கன்னா மராட்டியர்களுக்கே
மராத்தியம், அதாவது மகாராஷ்டிரா மராட்டியர்களுக்கே அப்படின்ற ஒரு முழக்கத்தோட தான் அவங்க வந்தாங்க.
அதை அவங்க கையில எடுத்துட்டாங்கன்னா எதிர்க்க பிஜேபி நிற்க முடியாத இடத்துக்கு போயிடும். இல்லைன்னா நம்ம இவர் பேசுவாரா, ஃபட்னாவிஸ்க்கு போன கூட்டத்தொடரில் என்ன பெரிய சிக்கல் இருந்தது, அவுரங்கசீப் சமாதி எதுக்கு மும்பையில் இருக்கணுங்கிறத தாண்டி அவருக்கு ஒன்றும் கிடையாது.
ஆமா.
I think அந்த இதை இங்கே இருக்கிறதுனால சிக்கல் வருதுங்கிறத தாண்டி அவர் பெரிய வளர்ச்சிக்கெல்லாம் பேசலை. ஆனால் அந்த இடத்துல இருந்து இன்னைக்கு நாங்கள் மராத்தி மொழிக்காக தான், மராத்தி தான் இந்த மண்ணின் மொழின்னு பேசுகிற இடத்துக்கு வர்றது எதிர்கட்சிகள் கையில் இது மாட்டுச்சுன்னா நம்ம முடிஞ்சுட்டோம்.
ஸோ ஒரு வேலிடான ரீசனை நம்மளே ஒரு எதிர்கட்சிக்கு வந்து தூக்கி கொடுக்குற மாதிரி, மக்களை வந்து போங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்மளே திருப்பி விடுற மாதிரி ஆயிரும்.
அந்த எதிர்கட்சி வளர்றதுக்கு நம்ம ஏன் தீனி போடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு.
ஆமா, தீனி போடணும்.
இன்னொன்று, இதை கண்டினியூ பண்ணால் ஷிண்டேவோ அஜித் பவாரோ இன்னைக்கு பிஜேபி மெஜாரிட்டி இருக்கு, பெருமளவுக்கான வெற்றி தான்.
ம்.
அவங்க உள்ளுக்கல்ல இருந்து விலகிட்டா நமக்கு பல முனையில எதிரிகள் வந்துருவாங்க. நீங்க 5 எதிர்கட்சிங்கிற கணக்குக்கு போயிடும். காங்கிரஸ் 2 சிவசேனா, 2 தேசியவாத காங்கிரஸ்னா 5 எதிர்கட்சிகள், 5 பேரும் அந்தந்த ஒவ்வொரு பகுதிகளில் ஸ்ட்ராங் வெயிட்டாக இருக்கும்போது இது பெரும் சிக்கலாயிரும்.
ம். ஆமா.
அந்த சிக்கல் வரக்கூடாதுங்கிறதுனால RSS, நூற்றாண்டு காணுகிற RSS அவர்கள் பிறந்த நாக்பூர் மண்ணில் மூன்றாவது மொழி அவருடைய கனவான அந்த ஹிந்தி ஸ்கூல் கள்ள கட்டாயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி விழுந்திருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும்.
இந்தி திணிப்பை.
இது இதோட நிற்காது. ஜூலை 5ஆம் தேதி சொன்னதை போலவே இவங்க 2 பேரும் மிகப்பெரிய பேரணிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அது 2 கட்சிகளினுடைய இணைப்பு வரைக்கும் போகலாம், அல்லது கூட்டணியாக கூட மலர்ந்தது அப்படின்னா, ஏன்னா கடந்த காலத்துல இவங்க 2 பேரும் இருக்கும்போது ஒன்னா ஒருங்கிணைந்த சிவசேனா இருக்கும்போது அவங்க ஏன் அவ்வளோ தான் ஜெயிச்சாங்கன்னா, ஸ்வீப் பண்ணாங்கன்னா, மராத்தி பேசக்கூடியவர்களுடைய ஓட் பேங்கை சிவசேனா கம்ப்ளீட்டா வாங்கிரும், நான் மராத்தி எல்லாம் பிஜேபி வாங்கும்.
ம். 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 கம்ப்ளீட்டா வாங்கிடுச்சு. ஓகே.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய குஜராத்திஸ், ஹிந்திஸ் இல்லை மற்ற மொழியினர் இங்கே அங்கே அவங்க நம்ம தமிழர்கள் வாழ்கிற பகுதியில் கூட எம்எல்ஏ ஒருத்தர் பிஜேபிக்கு ஜெயிச்சிருக்காரு.
ம். ம்.
அவரு அங்கே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் முருகனுக்கெல்லாம் இப்போ சமீபத்தில் நடந்தார். அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா வேற ஸ்டேட்ல முருகனை கொண்டாடுவீங்களா நீங்கள், நாங்கள் வேறு மகாராஷ்டிராவில் கொண்டாடிட்டோம்னெல்லாம் இவங்க அதை போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதான் அதான். ஆ மொத்தம் மத அரசியல் பண்றதுல பாஜக கை வந்த கலை.
அது நீங்கள் எந்த லாங்குவேஜ்காரங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட சாமியை தூக்கிட்டு தான் இவங்க போவாங்க.
அதான் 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 போவாங்க.
ஸோ இந்த மராத்தி ஓட் பேங்க் அவங்க பார்த்துப்பாங்க, நான் மராத்தி இவங்க பார்ப்பாங்க. சேரும் பொழுது அது ஒரு பெரிய வெயிட்டேஜாக இருந்தது. அதனால தான் என்ன பண்ணாங்க, இந்த மராத்தி பேஸில் அதே போல் உழைப்பாளர்கள்ங்கிற வகையில் போன சரத்பவார் கட்சியும் அவங்க உடச்சி இதுல இருந்து ஷிண்டேவை கூப்பிடும்போது அது வேற விதமாக டிவேட் ஆச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு காலத்தில் அவங்க மராத்திய தேசியவாதம் பேசி அது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மராத்தி ஹிந்துத்துவ தேசியவாதமாக மாறுச்சு. ஹிந்துத்துவாலெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா பால் தாக்கரே இருந்த காலத்தில் பிஜேபி அவங்க பேசுகிற ஹிந்துத்துவாவுக்கு பக்கத்தில் சாஃப்டாக தெரியும்.
Okay okay.
அந்த லெவலுக்கு பால் தாக்கரே கொண்டு போன பிறகுதான் இன்னைக்கு
அதாவது பிஜேபியே பயங்கரமான இந்துத்துவம் பேசுறாங்கன்னா அவங்க பக்கத்துல இவங்க போய் நின்னாங்கன்னா இவங்க ரொம்ப மாசா பேசக்கூடிய பச்சா.
சிவசேனாவுக்கு பக்கத்துல பிஜேபி பச்சா மாதிரி இருக்கும்.
அதான் ஒரு இந்துத்துவ பேசுற ஆளு சிவசேனா.
அந்த மாதிரி அதை பேசினவங்க சிவசேனாவா இருந்தது. பால் தாக்கரே மறைவுக்கு பிறகு இவர் காங்கிரஸ் கூடயும் சரத்பவார் கூடயும் சேரும்போது எந்த வகையில இவங்க சொன்னாங்கன்னா பால் தாக்கரேனுடைய லெகசிக்கு ஆபத்து. அவர் எவ்வளவு பெரிய இந்து மதத்துக்காக அவர் இந்து மத காவலர், மராத்தி தேசியத்தை தாண்டி இந்து மத காவலர்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அதை காப்பாத்தல.
ம். இந்து மதம். ஆமா.
காங்கிரஸ் கூட அவர் போயிருப்பாரா, சரத்பவார் கூட போயிருப்பாரா, செக்யூலர்னு பேசுவாரா அப்படின்னு எல்லாம் ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வந்ததா ஷிண்டே கவர் பண்ணாரு.
ம். அப்படின்னு திருப்பி விட்டுருக்காங்க.
இப்ப இவங்க போய் இந்துத்துவா கூட சேர்ந்தது மராத்திய அடையாளத்தை ஒழிக்கன்னு அவர் கையில எடுத்தா ஒட்டுமொத்தமா இது கூடார கலகலத்து போயிரும்னு கம்ப்ளீட்டா இன்னைக்கு அந்த வெல்ட்டி அடித்திருக்கிறார்கள். மோடி அமித்ஷா நினைச்சிருப்பாங்களா ஆட்சிக்கு வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் ஆகி
நம்மளோட ஏரியா நம்ம ஈஸியா அதை கொண்டு வந்துடலாம். இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, நீங்க ஆளக்கூடிய உங்க மாநிலத்துல ஒரு மொழியவே உங்களால உருப்படியா கொண்டு வர முடியல. அங்க நீங்க இந்திய ஆல்ரெடி பேசிட்டு இருக்காங்க, தான் தாய்மொழியே மறந்து இந்தியை வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க.
பல மாநிலங்கள்ல
அங்கேயே வந்து உங்களை வந்து மராட்டியத்தை மீறி இந்திய திணிக்க முடியல. இங்க இத்தனை ஆண்டு ஒரு இந்திய எதிர்ப்புக்கான ஒரு வரலாறு இருக்கு தமிழ்நாட்டுல. இங்க வந்து கூச்ச நாச்சமே இல்லாம பாருங்க, அங்க மும்மொழி படிக்கிறாங்க, உங்க குழந்தைங்களை படிக்க வைங்கன்னு எந்த தைரியத்துல இவங்க இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண பாக்குறாங்க பாஜக அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
நிச்சயமா இவங்க இதை எந்த வகையில கொண்டு போனாலும் சரி அந்தந்த மண்ணில் இப்போ கோயிங் பேக் ஆக்சுவலாக இவங்க தான் அதில் சிக்கல். இவங்க என்னன்னா மத ரீதியாக ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. நம்ம மறுபடியும் நம்முடைய பாரத பண்பாட்டுக்கு போயிடணும், நம்மளுடைய வேர்களை தேடின்னு.
தாய் மதத்துக்கு திரும்புங்க.
அது தனி, நம்மளுடைய வேர்களை தேடி நம்ம பாரத பண்பாட்டுக்கு போனோம் அப்படின்னாங்க. லிங்குவிஸ்டிக்கா மொழியியல் ரீதியாக வேர்களை தேடி போனால் இங்க இருக்கக்கூடிய சமஸ்கிருத மேலாதிக்கமும், நீங்க ஹிந்தி அப்படிங்கிறது எத்தனை பிராந்திய மொழிகளினுடைய இனக்குழுக்களினுடைய மொழியை அழித்து இருக்கிறதுங்கிற இடத்துக்கும் போவீங்க.
ம். ம். ஆமா, போயிருவீங்க.
அதாவது இன்னைக்கு ஹிந்தி பல மாநிலங்களினுடைய அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்கிறது, நமக்கு அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம். ம்.
நீங்கள் பீகார்ல இருந்து, மத்திய பிரதேஷ்ல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து பல பகுதிகளில் இருக்கு. நீங்கள் ரிவர்ஸ்ல யோசிச்சிங்கன்னா அதனால் அழிக்கப்பட்ட ஒரு தலைமுறைக்கு பிறகு 2-3 தலைமுறைகளுக்கு பிறகு அவங்க தாய்மொழியை அவங்களுக்கு ஹிந்தின்னு தான் அந்த பிள்ளைகளுக்கு கடத்தப்படுகிறது. ஏன்னா வீட்டில் புழங்குகிற மொழியாக கூட அது இல்லாமல் போகுது. இன்னொன்று ஹிந்தி தாய்மொழி அப்படின்னும் பொழுது வாய்ப்புகள் கூட கிடைப்பதாக கருதக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் போயிட்டு இருக்கு. அதெல்லாம்
இல்ல, எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த இடத்துல, அதாவது இதுக்கு முன்னாடி அமித்ஷா நீங்க சொன்னாரு சொன்னீங்களா, ஆங்கிலத்தை வந்து படிக்கிறவங்க வெக்கப்படணும் அப்படின்னு, இங்கேயும் அதை அவங்க பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆங்கிலத்துக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு, இந்தியை வந்து நீங்க எதுக்குறீங்க, ஆங்கிலத்துக்காக ஹிந்தி. இப்போ என் கேள்வி என்ன இருக்கு, நான் இங்கிலீஷ் படிச்சுட்டு வெளிநாட்டுல போய் வேலை செய்ய முடியும், ஹிந்தியை படிச்சு நான் என்ன பண்ணேன்? அப்ப ஆங்கிலத்துக்கு அவங்க வரவேற்பு கொடுக்கறது ஒரு நியாயமான செயல் தானே?
மராத்திக்காரங்க என்ன கேட்பாங்க, எப்ப இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகர் தான் மகாராஷ்டிரா தான்ப்பா, மும்பை தான்ப்பா, நீங்க சொல்லக்கூடிய ஹிந்தி படித்தவர்கள் இங்க வந்தா மராத்தி கத்துக்கிட்டு வரட்டும்பா, அவங்க இங்க அதிக அளவுக்கு புலம்பெயர்ந்து வருகிறார்கள், நாங்க மகாராஷ்டிரால இருந்து புலம்பெயர்ந்து ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு போவது ஜாஸ்தி கிடையாது, அதை விட அதிகமா இங்க இருக்கு, இங்க வர்றவங்க மராத்தி கத்துக்கிட்டு வரட்டும்னு அவங்க கேட்க போறாங்க.
ரைட். ஹிந்தி பேசுற மாநிலத்துக்கு நாங்க போகல. ஆமா. கரெக்ட்.
ரொம்ப சிம்பிளானது தானே. நான் வேற ஸ்டேட்டுக்கு போறேன்னா நான் ஹிந்தி படிச்சுட்டு போறேன், எனக்கு எந்த சிக்கலும் இல்லை என்று தமிழ்நாடு கிட்டத்தட்ட நம்ம ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு வரலாறுங்கிறது 90 ஆண்டுகளை கடந்தது. 1930களுடைய பிற்பகுதியில தான் வந்த அந்த போராட்டம்ங்கிறது முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஸோ அந்த இதில் நம்ம எழுப்பிய பல கேள்விகளை இன்றைக்கு அதனுடைய நியாயங்களை புரிந்து கொண்டு மகாராஷ்டிராவும் கையில் எடுத்திருக்கிறார்கள்.
புரிந்து கொண்டு அவங்க இன்னைக்கு.
நம்ம அவங்கள இந்த சிண்டிகேட்டுக்குள்ள வரவேற்க வேண்டிய ஒரு இடத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம்.